ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, ஒரு முடிவை நீ எடுத்திருந்தாலும் அதை முழுமையாக செயல்படுத்தும் வரை உனக்கான கடமைகளை செய்து ஆக வேண்டும். மனதில் சில நேரம் வெறுப்புணர்வுகள் தோன்றும், உணர்ச்சி வசப்பட செய்யும். ஆனால் எதையும் பக்குவத்துடன் செய்து முடிக்க வேண்டும். நீ நினைத்த எல்லாம் நிச்சயம் நடக்கும். இன்று சிலருக்கு பணிச்சுமை அதிகம் காணப்படும். முருகா என்று நீ மனதுக்குள் நினைத்தாலும் வேலையை முடிக்க தேவையான சக்தி கிடைக்கும். முகத்தில் புன்னகையுடன் தினத்தை எதிர்கொள். எதிர்ப்புகள் கண்டு அஞ்சாதே, எல்லாம் மாறும். ஒரு நல்ல செய்திக்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் 2 நாளில் நல்ல செய்தி வரும். முருகன் அருளால் என்னால் மனதின் பாரங்களை கடந்து என்னால் செயல்பட முடியும் என்று பதிவிடு. மனதின் படபடப்பு குறையும்.